இந்த வீடியோவோட தலைப்பை பார்த்ததுமே உங்கள் மனசுக்குள்ளே கேள்வி வந்துடும், எப்படிப்பா நம்முடைய வார்த்தைகள் நம் வாழ்க்கையை அழகாக்கும் அப்படிங்கிற கேள்விக்கான பதில் தான் இந்த வீடியோ. உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்த பல மோட்டிவேஷன் வீடியோவை பார்த்துருப்பீங்க, பல புத்தகங்களை படிச்சிருப்பீங்க, பல அறிவான மனிதர்கள் பேசுகிறதையும் கேட்டிருப்பீங்க. ஆனால் உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கு, உங்கள் வாழ்க்கையை சரியான பாதையில் கொண்டு போகிறதுக்கும் காரணம் உங்கள் கிட்டே இருந்தே ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த கதை. இந்த கதையோட முழு கருத்தையும் இரண்டு வரியில் சொல்லலாம். ஒரு சில வார்த்தைகள் நம்மை கொல்லும், ஒரு சில வார்த்தைகள் நம்மை வெல்லும். புரியல? நான் ஒரு குட்டி கதை மூலமாக இதை சொல்கிறேன். இந்த கதை வழியாக இந்த வார்த்தைக்கு இருக்கிற வலிமையை நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஒரு அழகான கிராமத்தில் மாலை பொழுதில் ஒரு துறவி வராரு. அப்போ அந்த துறவிக்கிட்ட ஊர் மக்கள் எல்லாம் வந்து சொல்கிறாங்க, துறவி, நீங்கள் எங்கள் கிராமத்துக்கு வந்தது ரொம்ப சந்தோஷம். அதே சமயம் ஒரு சின்ன கோரிக்கை என்னென்னா, எங்கள் கிராமத்தில் ஒரு பெரியவர் கடந்த ஒரு வாரமாக உடல்நிலை சரியில்லாமல் இருக்கார், தீராத காய்ச்சலாக இருக்கார். நீங்கள் தான் எப்படியாவது உங்கள் பவரை யூஸ் பண்ணி அந்த பெரியவரை காப்பாற்றி கொடுக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே ஓகேன்னு பெரியவர் பெரியவர்கிட்ட போகிறாரு. ஊர் மக்கள் எல்லாம் ஒன்று கூடிட்டாங்க. அந்த ஊர் மக்கள் பார்த்து துறவி சொல்கிறாரு, இந்த பெரியவர் நல்லா வரணும்னா நான் ஒரு மந்திரத்தை உச்சரிக்கிறேன், திரும்ப நீங்கள் சொல்லுங்கள், அவர் நலமாக வந்துடுவார் அப்படின்னு சொல்லும்போது அந்த கூட்டத்தில் இருக்கிற இளைஞர் சொ சொல்கிறாரு, இதெல்லாம் எப்படி சாத்தியமாகும்? பெரியவரை ஒரு டாக்டர்கிட்டேயோ வைத்தியர்கிட்டேயோ கூட்டிக்கிட்டு போனால் சரியாகும். அதை விட்டுட்டு வார்த்தைகளை எப்படி அவரை சரி பண்ண முடியும் அப்படின்னு நக்கலாக கேட்குறாரு. உடனே அந்த துறவி, என்னோட இந்த லைஃப்பில் பார்த்த மிகப்பெரிய முட்டாள் நீ தான் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டதும் இளைஞனுக்கு பயங்கர கோபம் வருது. என்னது முட்டாளா? நீதாயா முட்டாள்? யாரை பார்த்து முட்டாளுன்னு சொல்கிற? பயங்கரமாக கோபப்பட்ட இளைஞனை பார்த்து ஆழமான கருத்தை சொல்கிறாரு. நான் உன்கிட்ட முட்டாள் என்ற வார்த்தையை மட்டும்தான் உச்சரித்தேன். அந்த முட்டாள் என்ற வார்த்தை உனக்கு கோபத்தை உருவாக்கி இருக்கு. அப்படின்னா ஒரு எதிர்மறையான வார்த்தையை உன்னால் கோபப்படுத்தி இருக்குன்னா ஒரு நேர்மறையான வார்த்தை அவரை ஏன் சரி செய்யாது அப்படின்னு முடித்தார். ஆக வார்த்தைக்கு பலம் அதிகம் உண்டு. இந்த கதை மூலியமாக என்ன சொல்ல வரோம்னா, எதிர்மறையான வார்த்தை ஒரு மனிதனை காயப்படுத்தும். ஆக்கப்பூர்வமான நேர்மறையான வார்த்தை மனதிற்கு மருந்தாக அமையும். எதிர்மறையான வார்த்தை சொல்லும்போது பசுமரத்தாணி போல பதியும். அந்த ஆணியை எடுத்தாலும் அந்த தழும்பு அங்கேயே தான் இருக்கும். ஆனால் நம்ம டெய்லி லைஃப்பில் நேர்மறையான வார்த்தையை யூஸ் பண்ணும்போது நேர்த்தியான மனிதர்களை உருவாக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல் என்பது மொழியுடைய வெளிப்பாடு மட்டுமல்ல, அது உள்ளத்தின் வெளிப்பாடு. உள்ளத்தில் உண்மையொளி உண்டாயின் வாக்கினிலே ஒளி உண்டாகும் அப்படின்னு பாரதியார் கவிதைகளும் நம்ம படிச்சிருப்போம். ஆக வாய் வழியாக வர நல்ல வார்த்தைகள் தான் நம் வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். பலம் வாய்ந்த வார்த்தைகளை பேசுபவர்களே பலம் வாய்ந்தவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. பறவைகள் பறவைகளாக பிறந்து சாவுது, விலங்குகள் விலங்குகளாக பிறந்து மடியுது. ஆனால் மனிதன் மட்டும்தான் பிறந்து அவனால் மனிதனாகவும் வாழ முடியுது, விலங்காகவும் வாழ முடியுது. அதே சமயம் உன்னத நிலையான இறைநிலையை கூட அடைய முடியும். இந்த கதை பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு நாள் இன்னொரு கதையுடன். நன்றி.